ஹாய் கைஸ், இன்றைக்கி கடலிருந்து பிடிச்சின்னு வந்த மீன் தான் நாக்கு மீன். கேரளாவில் வந்து மாந்த மீனுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சைடு கருப்பாக இருக்கும், ஒரு சைடு வெள்ளையாக இருக்கும். இது எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு சைடு கருப்பாக இருக்குது, ஒரு சைடு வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த வெள்ளையாக இருக்க பாகம் நல்லா க்ளீன் பண்ணி சுரண்டி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன செதில்லாம் இருக்கும், நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். வாலை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தலைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே லைட்டாக சுரண்டினா பார்த்தீங்கன்னா அந்த தோல் வரும், அந்த கருப்பு தோல், அதை உரித்து எடுத்துக்கலாம். தலைக்கே கொஞ்சம் லைட்டாக குடலாக இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கழுகி எடுத்துன்னு வந்துடலாம். ரெடி. இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை மூடி தேங்காய் துருவி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், இதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், புளி தண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா எந்த பக்குவத்துக்கு போதும். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா, இதெல்லாமே இதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கேஸில் வச்சிடலாம். இந்த மாதிரி கொதி வரும்போது நல்லா கலக்கி விடுங்க. ரொம்ப நல்லாவும் கொதிக்கக்கூடாது, ஒரு மீடியம் அளவு கொதிச்சா போதும். ரொம்ப ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா திரி திரி ஆகிடும். ஒரு மீடியம் அளவு போதும். பார்த்திங்கன்னா இப்போ மீன் போட்டுக்கலாம். மீன் விட்டுட்டு நல்லா கலர வேண்டாம், லைட்டாக அழுத்தி விட்டால் போதும். இது நல்லா கொதித்து வரட்டும். அவ்வளோதாங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இது நல்லா ப்ரௌனிஷ் கலர் வரட்டுங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போதும். ம் எடுத்து கறியில் ஊற்றிடலாம். கேரளாவில் வந்து குழம்புக்கு கறின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நாக்கு மீன் குழம்பு ரெடி. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.